வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் vanakamungo sheela அப்படின்னு நான் சொல்லலை, என் தங்கச்சி vanakamungo sheela. அவங்கள பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். வீடியோவில் பேச முடியும், வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ நான் பேசுகிற எல்லாம் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த நம்ம vanakamungo sheela அவங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப காய்ச்சல், பயங்கர காய்ச்சல், ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்துருக்காங்க. யோ மாப்பிள்ளை நெல்லை சங்கர், என்னய்யா என் தங்கச்சிக்கு காய்ச்சல் அடித்து அவ்வளோ முடியாமல் படுத்து கிடக்கு. மேரியம்மா வேறு கொண்டு போய் கஞ்சி கிஞ்சி கொடுத்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொண்டு காமிச்சு நல்லபடியாக தங்கச்சிக்கு பார்க்க வேண்டியதுதானே. அது இப்போ மாதம் ஒம்பது மாதம் ஆகிட்டு, இந்த மாதிரி தான் கவனமாக பார்க்கணும். நம்ம தான் ஒவ்வொரு சேட்டையாக தங்கச்சிக்கு பண்ணணும். அதனால் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் நல்லபடியாக போய் பாருங்கள். அப்போ தான் பிள்ளை குழந்தை நல்லபடியாக பிறக்கும், சரியா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறையா, நம்ம vanakamungo sheela தங்கச்சி வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, உங்கள் டிக்டாக்ல இருக்கவங்க எல்லா லட்சணமும் பாலிமரில் ஓடிக்கிட்டு இருக்கு, நீ நடிக்காதன்னு சொல்லி போட்டிருக்கிய என் தங்கச்சி ஷீலாவை. நான் கேட்க ஐயா உங்ககிட்ட, vanakamungo sheela தங்கச்சி வந்து இது வரைக்கும் ஆபாசமாக ட்ரெஸ்ஸு போட்டோ இல்லைன்னா ஆபாசமாக ஆடியோ அந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கா? என் தங்கச்சி எப்போ வீடியோ போட்டாலும் நைட்டி போட்டிருந்துச்சுன்னா மேலே சால் போட்டுக்கிடும், இல்லை சுடிதார் போட்டால் மேலே சால் போட்டு தான் வீடியோ போடும். சால் போடாமல் மேலே துணி போடாமல் வீடியோ போடவே போடாது. அதே மாதிரி கெட்ட வார்த்தையை என் தங்கச்சி வரைக்கும் பேசி அந்த மாதிரி அசிங்கமாக ஆபாசமாக எந்த வீடியோவும் போட்டது கிடையாது. அப்படிப்பட்ட பொண்ணை நீங்கள் வந்து இந்த மாதிரி தவறாக கருத்து வைக்கிங்களே, அவ மாசமாக இருக்குது, நிறைய மாதம் ஆயிட்டு. அந்த பொண்ணை வாழ்த்தலனாலும் நீங்கள் வந்து சா அப்படி அப்படி சாவோட மாதிரி பேசாதீங்க. என் தங்கச்சி வந்து ரொம்ப கஷ்டப்படுது, மனசு ரொம்ப வேதனைப்படுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்சால் அவங்களால முடிஞ்சால் நீங்கள் வீடியோ பாருங்கள், இல்லைன்னா அவங்க வீடியோ தள்ளி விட்டுட்டு போயிருங்க. அதனால் எல்லோரும் கூட சேர்ந்து அவங்களே வந்து என் தங்கச்சியை வந்து இந்த மாதிரி வந்து குறை சொல்லாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் மாப்பிள்ளையோ சங்கர், நெல்லை சங்கர் மாப்பிள்ளை, தங்கச்சியை சீக்கிரம் போய் பார்த்துட்டு வரோம், சரியா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கணும் ஏன் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.